அனைவருக்கும் வணக்கம். முன்னைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல ஒரு சட்ரிங் வேலை செய்யற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் கற்ற கனவு இல்லங்கள், கட்டிட நிர்மாணங்கள், எந்த ஒரு கட்டிட நிர்மாணத்துக்கும் சட்ரிங் வேலை என்ற வந்து மிக முக்கியமான ஒன்று. யாழ்ப்பாணத்திலேயே மிகவும் பிரபல்யமாக இங்க வந்து சட்ரிங் வேலைகளை வந்து செய்து கொண்டு இருக்கின்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துல வந்திருக்கிறோம். இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அண்ணன் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஓகே, என்ன மாதிரி எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
அப்ப என்ன மாதிரி உங்களோட தொழில் வந்து இது வந்து என்னன்னு சொல்றது, இது வந்து என்ன மாதிரி சிஸ்டம்?
என்ன ஓகே ஓகே, என்ன தொழில் வந்து சட்டரிங் அடித்து கம்பி கட்டி கொங்கிரி போடுவது. அதாவது வந்து நிறைய பெரிய கண்ட்ராக்டர் கம்பெனி எல்லாம் இருக்கும். அவர்கள் வந்து வித் மெட்டீரியல் கான்ட்ராக்டாக கிளையண்டிடம் வந்து எடுப்பார்கள். அவை வந்து கூடுதலாக வந்து சப் கான்ட்ராக்டாக வேலைகளை கொடுப்பார்கள். அதிலே வந்து நான் வந்து ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கை வந்து சப் கான்ட்ராக்டாக செய்து கொண்டு வருகிறேன். அதில் வந்து முக்கிய ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கை நாங்கள் சொல்ற வந்து சட்டரிங் அடித்து கம்பி கட்டி கொங்கிரி போடுவது. அதாவது வந்து எங்களை ஆக்கள் ஊராக்கள் இருக்கிற தமிழ் வழக்கத்தில் கரை அடித்து கம்பி கட்டி கொங்கிரி போடுறோம். நாங்கள் எங்களுக்கு படியுடைய சொப்பாட்டு அடித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சட்டரிங்களுக்கு நாங்கள் பாய்க்கிற மெட்டீரியல்ஸ் வந்து மாம்பலகைகள் பீமுக்கு பாய்க்கிறோம். மற்ற வந்து சில தரவருக்கு வந்து சட்டை போட்டு பாய்க்கிறது பிளைவுட். நாங்கள் இங்கே சட்டை போட்டு பாய்க்கிறோம். இங்கே வந்து நாங்கள் தடிமுட்டு பாய்ப்பதல்ல, நாங்கள் வந்து 30 இன்ச்சுக்கு ஒரு ஸ்டீல் பாக்ஸ் வந்து பாவிக்கிறோம். தடைமுட்டுவால் நாங்கள் பாவிக்கிறதால சில எங்களுக்கு தெரியாமலே சின்ன சக்கிங், அதாவது வந்து லோட்டை வந்து தாங்காத தன்மை, அதாவது வந்து ஒரு சக்கிங்னு சொல்றோம். சக்கிங்னு சொன்னால் சில ஒரு மெல்லிய ஒரு வளைவு தன்மை வரும். எங்களுடைய பிளாட்டுகளுக்கு நாங்கள் வந்து தடைமுட்டு பாவிப்பதே இல்லை. எத்தனை ஸ்கொயர் 100 ஸ்கொயர் என்றாலும் நாங்கள் இது அதாவது ஸ்டீல் ப்ரோப்ஸ் தான் நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் இது வந்து நாலாந்த வாடகை 7 ரூபா படி எடுக்கலாம், இல்லை சொந்த ஜாக்கி கொடுத்து நாங்கள் பாவிக்கிறோம். அது எங்களோட வேறு சைட்டில் அடித்திருப்பதனால எவ்ரி திங்கிலே வந்து நாங்கள் இந்த ஜெக்கை வந்து வாடகை எடுத்திருக்கிறோம். சில கான்ட்ராக்டர் மாதிரி வந்து எங்களை வந்து ஸ்லோ கான்கிரீட் போட்டு தருவார்கள். ஆனால் பெரும்பாலும் அரசாங்க கட்டிடங்களிலே வந்து ஸ்லோ கான்கிரீட் போட்டு தருவதில்லை. நல்லாக ரேமர் போட்டு தான் தயார். அந்த வகையிலே இது வந்து ரேமர் போட்டு தான் தரப்பட்டிருக்கிறது. இது வந்து புது நாங்கள் எடுத்தாங்க. இது வந்து கடையில வந்து 7500 ரூபாய்க்கு விற்கப்படுறது. இந்த புலவு நார்மலாக வந்து ஒரு 3 இல்லை 4 தரம் அடிப்பு தான் இதை பாவிக்க முடியும். மற்றது பார் மரம் என்று சொல்றது 4க்கு 2. இது வந்து சர்வீஸ் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து வரை 100 ரூபா படி வரும். இது நாங்கள் நார்மலாக ஒரு 3 தரம் இதை பாவித்துக் கொள்ள முடியும். இது வந்து சகல மெட்டீரியல்ஸும் இந்த சைட்டுக்கு வந்து புதுசாக எடுத்து நாங்கள் பாவித்திருக்கிறோம். எங்களுடைய மற்ற சைட்டுகளுடைய வந்து எங்களுடைய அடிப்போல் வந்து எங்களுடைய நூறாம் சட்டங்களுக்கு கம்பெனி உங்களுக்கு போட்டால் 18லேருந்து 21 நாளைக்கு வந்து நாங்கள் ஹாட்டிங் பீரியட், அதாவது 14 நாள் இடம் முட்டுவால் கலட்டிலாம் 21 நாள் தான் நாங்கள் பீம் வந்து கலட்டி கொள்ள முடியும். நாங்கள் பொதுவாக 18 நாட்கள் விடுறது. ஆனபடி நிலங்கள் இந்த சைட்டுக்காக வந்து புது எல்லா மெட்டீரியல்ஸும் வந்து புதிதாக பாய்த்திருக்கிறோம். நாங்கள் வந்து டேப் ஒட்டுறது மஸ்ட் அண்ட் டேப் ஒட்டி இருப்போம். எல்லாத்தையும் இடையில வந்து முதுவல் வந்து தெரியுமன்றக்காக, ஹனிகம் தெரியுமன்றக்காக நாங்கள் வந்து கொங்கிரீட்டை வந்து கிரேட் 20 என்னும் அளவிலே போடுறோம். அதாவது இங்கே வந்து 107 இங்கே பார்க்கலாம். 107 SLS 107 என்னும் சிமெண்ட் அல்ட்ராடெக் இங்கே பாய்க்கிறோம். கூடுதலாக எங்களுடைய யாழ்ப்பாண ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாக இருக்கும் கம்பெனி பாய்க்கிறதும் வந்து இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட், இது இந்தியன் சிமெண்ட். ஆனால் 107 என்னும் SLS 107 இந்த சிமெண்ட் பாய்க்கப்படுகிறது. இங்கே மஞ்சள் கேனுடைய அளவால கூறப்படும் அரை பேக் சிமெண்ட், அரை பேக்கு இந்த சிமெண்ட் நாங்கள் கொட்டி பார்த்தால் இந்த மஞ்சள் கேனுக்கே கொள்ளும். அப்போ 1க்கு 2க்கு 4, 2 மண் 4 சல்லி என்ற அளவிலே நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் வந்து இது வந்து கண்டால பெருக்கல் மணல் வந்து பாதிக்கப்படுகிறது. கொங்கிரீட்டுக்கு என்று சொல்லி ஸ்பெசிபிக் ஆகிறது. இதுல 2-3 விதம் இருக்கு. கட்டு மண், பூச்சி மண் என்று இருக்கு. இது வந்து பெருக்க மண் பாதிக்கப்படும். இது சல்லி வந்து 5 நூல் சல்லி பாதிக்கப்படுகிறது. அக்ரிகேட் என்றது சிமெண்ட் சாண்ட் மெட்டல். அது வந்து 2 செக்ஷன் இருக்கு. மலவாஜி சல்லி, மற்றது வந்து முல்லைத்தீவு சல்லி, ஒட்டு சுத்தம். இது வந்து மலவாஜி சல்லி பாதிக்கப்படுகிறது. இது வந்து கண்டாவளை பெருக்க மண் பாதிக்கப்படுகிறது. ஓகே, அதாவது வந்து நாங்கள் இப்போ கீழே இருந்து எடுக்கப்பட்ட அந்த கொங்கிரீட்டானது மேலுக்கு வந்து நாங்கள் தடவி கொண்டிருக்கிறோம். 2 வீல் உறவிலே வந்து கொங்கிரீட் எடுக்கப்பட்டு, அதாவது ஒருக்கான மிக்ஸ் பண்ணுகிற அந்த அரபேக் சீமெண்டுடைய கலவை வந்து 2 வீல் உறவுக்கு கொள்ளும். அது வந்து போடப்படுகிறது. அதாவது வந்து கட்டி பரவர் என்று சொல்லுவோம். இங்கே வந்து கம்பியானது கட்டப்பட்டு கண்டியூட் பண்ண வைக்கப்பட்டுள்ளது. கம்பி கட்டுறதுக்கு உரிய பேசிக் திங் வந்து கட்டிங், பெண்டிங், பிளேசிங். அதாவது வந்து கம்பியை வெட்டுறோம், வளைக்கிறோம், பிளேஸ் பண்றோம். இங்கே வந்து பொட்டம் பார் பரவல் வந்து ஆரஞ்சு கொண்டும் பெறப்பட்டு 10 மில்லி கம்பி, அதாவது 3 நூல் என்று சொல்றது, அதாலே பெறப்பட்டு 9 டென்ஷன் பார் வந்து போடப்பட்டுள்ளது. 16 மில்லி கம்பி வந்து பீமுக்குவாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலஞ்சு ரோல் கம்பி வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு ஆரஞ்சு கோல் சிறப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அந்த லப்பிங் லென்த்தானது 50 டி என்ற அளவிலே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இந்த குளம் ஏன் இங்கே லெப் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால், நார்மலா லப்பிங் லென் வந்து 50 டி என்ற 16 மில்லி கம்பி பாதிக்கப்பட்டபடியினாலே வந்து 800 mm இருக்க வேண்டும். இங்கே காணாதபடியினாலே மேலுக்கு சில போறபடியினாலே இங்கே வந்து லெப் பண்ணப்பட்டு உள்ளது. மற்றது வந்து கவுபிளக் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது இந்த கவுபிளக் சொல்றது இந்த கம்பிக்கும் போட்டுக்கும் இடையிலே இருக்கிற கவரிங்.
பிளாக்கல்
அதாவது நாங்கள் சட்டங்க ஃபோம் போட் ரிமூவ் பண்ணப்பட்ட பிறகு இந்த கொங்கிரீட் தெரிய வேண்டும். அங்க கவுபிளக் வைக்காது இந்த கம்பி தான் தெரியும். இது நாளடைவிலே துருப்பிடித்து கட்டிடத்தினுடைய ஆயிலை குறைக்க பார்க்கும். மற்ற போக்கர் என்ற விஷயம் இருக்கிறது. போக்கரையும் போடுறதுன்னு சொன்னால் அதாவது கொங்கிரீட்டுடைய ஒயிட், அதாவது வந்து விளங்கல, ஒயிட் ஒயிட் என்று சொல்றோம்.
இருக்கிறதா? அந்த
அதுல இருக்கிற அந்த பாருங்க அந்த திரவத்தன்மை ஒயிட் இவரை கொங்கிரீட்டை வந்து கீழே ரட்டு கொங்கிரீட்டை வந்து படிய பண்ணும். அதுக்காக போக்கர் என்ற கட்டாயம் போடப்படுகிறது. மற்ற இதுதான் இந்த டென்ஷன் பார், 9 போட்டு டென்ஷன் பார் வந்து போடப்பட்டிருக்கிறது. மற்ற சூழளிக்கப்பட்டுள்ளது, மற்ற நாங்கள் பாய்ச்ச கம்பி வந்து சிஎன் கம்பி, அதாவது சிஎன் கம்பி பாய்க்கப்பட்டுள்ளது.
அப்ப இதுல நீங்க பாவிக்கிற சாமான் எல்லாமே வந்து அரசு அங்கீகாரம்
அரசு அங்கீகாரம் பெற்றதோ SLS great உள்ளது. இங்க பாருங்க CN 10 CN கம்பி பாய்க்கப்பட்டது.
தரச்சான்றிதழ் பெற்ற இதுகள் தான். ஓகே okay.
SLS தரச்சான்றிதழ் பெற்றுள்ள மற்றது பாய்க்கப்பட்டுள்ளது.
அப்ப நீங்கள் இந்த வேலையை வந்து எங்க இப்ப என்னென்ன இடத்துக்கு வந்து செய்து கொண்டு வாரீர்கள், என்ன மாதிரி?
நான் வந்து யாழ் மாவட்டத்திலே வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம், தீவகம், அதாவது கன்னியம்மன் கோயில் புங்குடுதீவு, அது மூலஸ்தானம். நான் தான் கம்பி புங்குடி போட்டது.
இன்றைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை
பேர்முட்டைகளை நான் இது என்னுடைய 50வது பிளாட்டாக இருக்கும்.
50 ஃபிளாட் அடிச்சு கொண்டு இருக்கீங்க.
ஆமாம், இது 50, 100, 150 போகணும்னு எதிர்பார்க்கிறேன்.
நீங்கள் ஏனைய சட்ரிங் ஒர்க்கர்ஸை விட ரேட் குறைச்சி செய்கிறீங்களா இந்த மாதிரி?
ஓ, இடத்துக்கு ஏற்ற மாதிரி மற்ற குறைச்சி செய்கிறோம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ புங்குடுதீவு பக்கம் வந்து சொன்னால் கொஞ்சம் கூட தான் டிரான்ஸ்போர்ட்டையும் பார்க்கணும்.
ஓகே ஓகே. ஆ
மற்ற வவுனியா அதில் சின்ன டிரான்ஸ்போர்ட் கூட தானே. வந்து எங்களுடைய கம்பெனியுடைய மெயின் கான்ட்ராக்டர் எடுத்தவருடைய அவர் தான் எங்களுடைய போஸ். அவர் வந்து என்னன்னா எங்களுடைய சட்டரிங் கம்பி கொங்கிரீட் லெவல் மிஷின் என்று சொல்றாரு. அதை வந்து லெவலை வந்து செட் பண்ணி பார்க்குற சரியா இருக்கிறதோன்னு சொல்லி. என்றால் நாளைக்கு வந்து கொங்கிரீட் எல்லாம் போட்டு முடிஞ்சு 21 நாள் நாளைக்கு பிறகு கலெக்டினா பிறகு லெவல்கள் ஏறி இறங்கி செட்டிங் வரக்கூடாதுக்காக லெவல்கள் செட் பண்ணப்படுகிறது. இது பொதுவாக வந்து எந்த ஒரு கான்ட்ராக்டருமே செய்வது இல்லை. இவர் வந்து இந்த குவாலிட்டி முக்கியம் என்றதுக்காக நாங்கள் செய்கிறோம்.
ஓகே.